Arun சீதாவோட கல்யாணத்துக்கு சம்மதம் தெரிவிக்கிற முத்து, புத்திசாலியான மீனா, மக்கா இருக்கிற விஜயா, இந்த மாதிரி இன்னைக்கான Siragadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். சீதாவுக்கு எந்தவித டென்ஷனும் மன அழுத்தமும் கொடுக்கக்கூடாது, அப்படி தொடர்ந்து மன அழுத்தமாக இருந்தால் நெஞ்சுவலி வர்றதுக்கே வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி டாக்டர் மீனா அண்டு மீனாவோட அம்மா கிட்ட சொல்லிட்டாரு. இதனால் பயந்து போன மீனா மனசில் ஒருத்தரை நினச்சிட்டு வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ண முடியாது, அதனால் அந்த தண்டனையை சீதாவுக்கு நாம் கொடுக்க வேண்டாம், நீ தான் உன்னோட மூத்த மாப்பிள்ளை கிட்ட பேசி சீதா அருணோட கல்யாணத்துக்கு சம்மதம் வாங்கி கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி மீனாவும் சொல்லிட்டாங்க. மீனாவோட அம்மாவுக்கும் வேற வழி இல்லை, தன்னுடைய மகள் சந்தோஷமா இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக முத்துக்கிட்ட பேசுறதுக்குமே தயாராகிட்டாங்க. ஆனால் இது எதையுமே புரிஞ்சிக்காத முத்து மீனா கிட்ட கோவத்தை காட்டுற விதமாக வீட்டுக்கு வெளியே இருந்து சாப்பாடு வாங்கிட்டு வந்து மீனாவை வெறுப்பேத்திக்கிட்டே சாப்பிட்றாரு. அதுக்கப்புறமா அண்ணாமலை கிட்ட மீனா தரப்புல இருக்கிற நியாயத்தையும் சொல்றாங்க. உடனே முத்து அருண் பத்தி தவறான விஷயங்களை மட்டுமே எடுத்து சொல்றாரு. இதனால அண்ணாமலை முத்துக்கிட்ட உனக்கு சரின்னு தோன்றது மற்றவங்களுக்கு தப்பா தெரியலாம், அதே மாதிரி உனக்கு தப்புன்னு தோன்ற விஷயம் மற்றவங்களுக்கு சரியா இருக்கலாம் இல்லையா, அதனால சீதாவோட விஷயத்துல சீதா என்ன நினைக்கிறாளோ அதன்படி போறது தான் நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அடுத்ததா சீதாவை ஹாஸ்பிட்டல்ல பார்த்து பேசுறதுக்காக முத்து அண்டு மீனா வராங்க. அப்படி வரும்போது அங்க இன்னொரு பொண்ணு காதல் தோல்வினால தற்கொலை பண்ண முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அந்த பெண்ணோட பெற்றோர்கள் கதறி அழுது பேசும்போது முத்துவுக்கு உறுத்தலாயிடுது. மீனாவுக்கும் பயம் வந்த நிலையில தன்னுடைய தங்கச்சியோட வாழ்க்கை ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதுக்காக முத்துக்கிட்ட கராரா பேசிடுறாங்க. அதனால முத்துவும் யோசிச்சு பார்த்து சீதா அருணோட கல்யாணத்துக்கு சம்மதம் கொடுக்க போறாரு. அடுத்ததா மனோஜ் வாய் பேச முடியாததுனால ரோகிணி டப்பிங் கொடுத்து விஜயாவை மக்கா ஏமாத்திட்டு வராங்க. விஜயாவை ரோகிணி சொல்றதை நம்பி ஷோரூமுக்குமே அனுப்பி வைக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா Siragadikka Aasai சீரியல் போயிட்டு இருக்குது. ஸோ இனி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.